ியங்கள் தாய் நாடு இஸ்லாமியங்கள் வழிநாடு இந்திய எங்கள் தாய் நாடு இஸ்லாமியங்கள் வழிபாடு தமிழே எங்கள் மொழியாகும் தன் வாழம் எங்கள் உயிராகும் தமிழே எங்கள் மொழியாகும் தன் வாழம் எங்கள் உயிராகும் யாரடா சொன்னது நம்மை அண்ணியில் யாரடா சொன்னது 哎。<laughs> <laughs> மறந்து சே தண்ணியை மறந்து சிக்காரே இதுதான் ரோமா நாலு செய்த மாமா இதுதான் ரோமா செய்த யாரடா சொன்னது நம்மை அன்வடியேச்சனு யாரடா சொன்னது யாரடா சொன்னது நம்மை அன்வடியேச்சனு யாரடா சொன்னது இந்தியா இங்கிலாய் நாள் இஸ்லாம்

பாவம் இலாமியாடு தமிழே எங்கள் மொழியாகும் வாழம் எங்கள் வீராகும் சொன்னது நம்மை அன்பு யாரடா சொன்னது சொன்னது நம்மை அன்பில் யாரா 死了，见鬼！ ார்கள்ியை மனது அதிட்டார்கள் தார்கள் கந்தியை மனது அதிட்டார்கள் இதுதான் ரோகமா நலைய பாபமா இதுதான் ரோகமா இந்திய

உண்மையை மறக்க முடியாது மறக்க முடியாது நாம கைதான் இந்தியா எங்கள் தாய் இஸ்லாம் எங்கள் வழிபாடும் எங்கள் வழியாகும் அந்நாணம் எங்கள் உயிராகும் ியன் என்று போல ஒரு இந்து நான் இந்து மதத்தை பின்பற்றுகின்றேன் என்று பெருமையுடன் கூறுவது போல ஒரு முஸ்லீமும் நான் ஒரு இந்தியன் இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றுகின்றோம் என்று பெருமையுடன் கூறலாம் என்று உறக்க உரைத்தவர்கள் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் இந்து முஸ்லிம் இரு பெரும் சமூக மக்களையும் ஒன்றாக இணைத்து விடுதலை உணர்வூட்டி சுதந்திர போராட்டத்திற்கு அணிச்சிரட்டி விடுதலை வீரராக திகழ்ந்தவர்கள் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் எனது முதல் இலக்கு இந்து முஸ்லிம் ஒற்றுமை என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் வெற்றிகரமான தேசத்தை கட்டி எழுப்புவதற்கு இந்துக்களுடன் அன்பையும் சகோதரத்துவத்தையும் ஏற்படுத்துவது முஸ்லிம்களின் தலையாய கடமை என்பதாக நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன் என்று முழங்கியவர்கள் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள்